அன்பார்ந்தவர்களே, பொதுவாக பொய்களை அதிகமாக பேசுபவர்களை பார்த்து கோயபெல்ஸ் என்று கூறுவார்கள். கோயபெல்ஸ் அப்படி என்றால் யார்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்த ஒரு மனிதர்தான் இவர் கோயபெல்ஸ். இவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது இவர் ஒரு மிக சிறந்த ஒரு பேச்சாளர். எட்டு பல்கலைக்கழகங்களிலே அவர் பட்டம் வென்றவர். தத்துவத்திலே டாக்டர் பெற்றும் பெற்றவர் இவர். மிகவும் சிறந்த எழுத்தாளரும் பேச்சாளருமான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹிட்லருடைய அமைச்சரவையிலே அவர் பதவி வகிக்கின்றார். அவ்வாறு அவர் பதவி வகிக்கும் போதுதான் இரண்டாம் உலகப் போரானது ஏற்படுகிறது. அந்த இரண்டாம் உலகப் போரிலே அவர் அங்கிருக்கின்ற படை வீரர்களுக்கு பல பயிற்சிகளை எல்லாம் கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் பல சொற்பொழிவுகளை ஆற்றுவார். பல நேரங்களில் ஹிட்லருடைய படைகள் தோக்கின்ற தருணத்திலெல்லாம் இவர் ஹிட்லரிடம் நம் படைகள் வென்று கொண்டே இருக்கிறது என்று மிகவும் ஒரு தவறான அந்த ஒரு இதை அவரிடம் போய் நல்லதாக சொல்லுவார். பல பொய்களை ஹிட்லரிடம் பேசி பேசி இவர் ஒரு கலை தேர்ந்த ஒரு பொய்யராக இருப்பார். அவருடைய பேச்சும் மிகவும் அருமையாக இருக்கும். ஆனால் அதிலே பல பொய்கள் அமைந்திருக்கும். பொய்களை கூறி அவர் ஒரு பெரிய ஒரு பேச்சாளர் போல அந்த மக்களை கவர்ந்து இழுப்பார். ஆகவேதான் பொய்கள் அதிகமாக சொல்லுகின்ற மனிதர்களை பார்த்து கோயபெல்ஸ் என்று அழைப்பார்கள். இதை நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற இந்த ஒரு இதிலேயும் ஆண்டவர் இயேசு உண்மையை பற்றி பேசுகின்றார். அது என்ன அந்த உண்மை? அவர்கள் அந்த பரிசேயர் கூட்டம், அந்த சதுசேயர், அந்த யூதர்கள் அவருடைய வாழ்வு எப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற அந்த ஒரு தருணத்திலே இவர்களுக்கு உண்மை உங்களுக்கு விடுதலை தரும் என்ற ஒரு வார்த்தையை இயேசு பயன்படுத்துகின்றார். உடனே இவர்கள் அந்த இயேசுவை பார்த்து கேட்கின்றார்கள், நாங்கள் யாருக்குமே அடிமை இல்லையே, அப்படி இருக்க உண்மை எப்படி எங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும்? ஆனால் அவர்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கையை அவர்கள் எண்ணி பார்க்கவில்லை. ஏனென்றால் இஸ்ராயல் மக்கள் பல இடங்களிலே அடிமைகளாக இருந்தார்கள். பல இன மக்களுக்கு இவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். பாபிலோனியருக்கு அடிமைகளாக இருந்தார், அசிரியருக்கு அடிமைகளாக இருந்தார்கள். ஆகவே அந்த அடிமைகளாக இருக்க காரணம் இவர்கள் செய்த பாவங்கள். அந்த பாவத்தின் விளைவாக இவர்கள் அடிமைகளாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த இதைத்தான் இயேசு அவர்களை சொல்லுகின்றார், உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். நீங்கள் உண்மையான மக்களாக இருந்தால் நீங்கள் தந்தையை புரிந்து கொள்வீர்கள். நான் தந்தையிடம் வந்ததை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனால் நீங்களோ உண்மையின் மக்களாக இருக்காமல் பொய்யின் மக்களாகவே இருக்கிறீர்கள். அதன் காரணமாகவே, அந்த பாவத்தின் காரணமாகவே நீங்கள் அடிமைகளாக இருக்கிறீர்கள். ஆகவே உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் போது நீங்கள் வாழும் மக்களாக மாறுவீர்கள் என்பதை இறைவன் சுட்டி காட்டுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்விலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? உண்மையின் மக்களாக இருக்கிறோமாம், அல்லது பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் பேசிவிட்டு ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். ஆகவே உண்மையான இறைவன் நம் கடவுள். அந்த கடவுளை நாம் முழுமையாக விசுவசித்து அவரோடு நாம் வாழுகின்ற போது நாம் அனைவரும் விடுதலை பெற்ற உண்மையான மக்களாக இருப்போம். ஆமேன்.